நாளைக்கு பெருநாள் கொண்டாட எல்லாரும் தயாராகிட்டு இருக்கிறோம். பெருநாள் குறித்து எல்லாருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும், எப்படிலாம் கொண்டாடலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்கும். நிறைய பேருக்கு காலையில் தொழுகணும், தொழுது முடிச்சு மதியம் ஒரு நல்ல பிரியாணி, அப்புறம் ஐஸ்கிரீம், அப்புறம் தூக்கம், சாயந்தரம் எஞ்சி ஃபேமிலியோட ஒரு அவுட்டிங், இது மாதிரி ஒரு திட்டம். இது மட்டும்தான் பெருநாளா? இல்லை. முதல்ல அண்டை விட்டார்கள், அது எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், அவர் கூட ஒரு நல்லுறவு ஏற்படுத்துங்க. யாருக்கா தேவைகள் இருந்தால் கொடுங்க அவங்களுக்கு. அப்புறம் உங்கள் நண்பர்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரிதான், முடிஞ்ச அன்னைக்கு கூட்டு ஒரு சாப்பாடு கொடுங்க. மத நல்லிணக்கம் பேருக்கும். டெய்லி பரபரப்பாக ஓடிட்டு இருந்திருப்போம், அன்னைக்கு ஒரு நாள் ஆகுது. பெற்றவங்களுடையும் குடும்பத்தாருடையும் முடிஞ்ச வரைக்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களோட குடும்பத்தார் வந்து இஸ்லாம் அனுமதிக்கிற வழியில் ஏதாவது பொழுதுபோக்கு டைம் கேட்டாங்கன்னா அது பொழுதுபோக்குக்கான அனுமதி கொடுங்க. எல்லாத்துக்குமே தடுக்காதீங்க. எல்லாத்துக்கும் மேலாக இன்னைக்கு பேர எத்தனை தெரியுமா, ஈத் முபாரக் சொல்றது கூடுமா கூடாதா, அந்த விவாதங்கள்லாம் தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் வீணான விவாதங்களை விட்டு தவிர்த்துவாங்க. இந்த பெருநாளை வேற வழிகளில் சினிமாவுக்கும் மற்ற விஷயங்கள்லாம் செலவழிக்காம உங்களுடைய குடும்பத்தாரோடு சேர்ந்து சந்தோஷமாக கொண்டாட முயற்சி பண்ணுங்க. எல்லாருக்கான துவா செய்யுங்க. உங்களுடைய துவாவில் என்னையும் என் குடும்பத்தையும் சேர்த்துக்குங்க. இறைவன் இந்த பெருநாளையும் மற்ற நாளையும் நமக்கு நல்லதாக ஆக்கி அருள் புரியட்டும். உங்கள் அனைவருக்கும் ஈத் முபாரக்.